இப்போ நம்ம துலாம் ராசிக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ராசிநாதனான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்காரு மாதம் ஆரம்பத்தில். அடுத்த நாலாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய தனித்திறமை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பான முறையில் வெளிப்படும். சரிங்களா? உங்களை நீங்களே மேம்படுத்திக்குவீங்க. உங்களை நீங்களே உங்களுடைய திறமைகள் இருந்தால் அந்த திறமைகளை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தி நம்ம அடுத்த நிலைக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு முயற்சிகள் எல்லாமே நீங்கள் இந்த மாதத்தில் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களா? அடுத்தது எட்டாம் அதிபதி அவரே மூணாம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்னா, அப்பப்போ மனசு வந்து பிரேக் போடும். ஆனால் அந்த பிரேக்கை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ரிலீஸ் பண்ணிடணும். இல்லை வேண்டாம், இதை செய்ய வேண்டாம், அதை செய்ய வேண்டாம் அப்படின்னு என்ன பண்ணணும்னா, அப்பப்போ நம்மளுடைய எண்ணத்தில் வந்து நமக்கு ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த தடையை நம்ம மீறி நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். சரிங்களா? அடுத்தது இந்த மூணாம் பாவங்கிறது மனம். அப்போ இந்த மாதத்துல உங்களுக்கு மனம் தெளிவாக இருக்கும். உறவுகள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. உறவுகள் மூலமாக வரக்கூடிய நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி செவ்வாய், அவரும் மூணாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ குடும்பத்தில் ஒரு வரவு உண்டு. அது புதிய வரவு. அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல நமக்கு குரு இருக்காரு. இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏழாம் அதிபதி குருவுடைய வீட்டில் இருக்காரு. அப்போ இங்கே என்னன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் அடைவாங்க. அப்படிங்கிறப்ப என்னன்னா கண்டிப்பாக திருமணம் தாமதப்பட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த துளாராசிக்காரங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பேச்சுவார்த்தையாவது கண்டிப்பாக நமக்கு நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி வாழ்க்கை துணை மூலமாக வரக்கூடிய சொத்து அல்லது வருமானங்கள், பார்ட்னர் போட்டு செய்யக்கூடிய தொழில்கள், இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய நண்பர்கள் நண்பர்கள் வாடிக்கையாளர்கள் இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான முறையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப அற்புதமான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை கண்டிப்பாக கொடுப்பாங்க. சரிங்களா? அடுத்தது மூணாம் அதிபதி குரு பகவான். மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் குரு பகவான் ஏழாம் இடத்துல. இப்போ ஏழாம் இடத்துல குரு வந்ததுலேருந்தே நமக்கு வந்து என்னென்னா நல்ல ஒரு முன்னேற்றங்களை கண்டிப்பாக நமக்கு கொடுத்துட்ருக்காரு. அதே மாதிரி ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால வேலையில் மாற்றம், வேலையில் முன்னேற்றம், முன்னே இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக குரு பகவான் கொடுத்தே தீருவார். உங்களுடைய jathagam த்தில் தசாபுத்திகள் நல்லா இருந்தால் இல்லை அப்படின்னா அது குரு பகவான் கொடுக்க வேண்டிய பலன்களை ஐம்பது பர்சன்ட் தான் கொடுப்பார். சரிங்களா? நம்ம என்ன நினைக்கக்கூடாதுங்க, நமக்கு கோச்சாரத்தில் கிரக கிரகங்கள் நல்லா இருந்துருச்சு, குரு பயிற்சி ஆயிடுச்சு, சனி பயிற்சி ஆயிடுச்சு, ராகு கேது பயிற்சி ஆயிடுச்சு, நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம எடுத்துக்க முடியாது. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த துலாம் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி குரு பகவான் சொல்லியாச்சு. அடுத்தது நாலாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி சனி பகவான். சனி பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சியா இருக்கார். அப்ப உங்களுடைய பூர்வ பூர்வ புண்ணியஸ்தானம் மிகச்சிறப்பான முறையில இருக்கு. இப்ப இந்த காலகட்டங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை கொடுத்தே தீரும். உங்களுடைய வம்ச வளர்ச்சி அடையுங்க, வம்சா விருத்தி ஆகும். சரிங்களா? அதுதான். அப்போ உங்களை முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சாலே நமக்கு என்ன நடக்கும்? நிச்சயமா நம்மளுக்கு அந்த வம்ச விருத்தி அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியல, ரொம்ப போராடிட்டு இருக்கோம், எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, இப்படி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடந்துடும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி எங்களுடைய குலதெய்வத்தில் எந்த சாபங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகட்டும்னு சொல்லி சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல முறையில் ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்தே தீருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி வருமானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கமிஷன் பேஸில் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தால், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறப்பான முறையில் நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஆனால் ஆறாம் இடத்துல ராகு இருக்காரு, பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்காரு. இந்த பன்னெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து என்ன பண்ணுவாருன்னா நிறைய உணவு சம்மந்தப்பட்ட பழக்க வழக்கங்களை நிறைய கொடுத்துருவாரு. அப்போ என்னன்னா நிறைய அளவுக்கு அதிகமாக உணவு சாப்பிடும்போது என்னென்னா செரிமான கோளாறு ஏற்படும். அதனால இந்த பன்னெண்டுல இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன பண்ணுவார்னா நிறைய தூக்கத்துல தூங்க விட மாட்டார், நிறைய சிந்தனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த சிந்தனைகளை நமக்கு எப்படி செயல்படுத்துறது, என்ன மாதிரியான வழியில போறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதியான சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல மாசம் ஆரம்பத்துல. இந்த துலா ராசிக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா என்னதான் நீதி நேர்மையா தொழில் நடத்தினாலும் தொழில் ஒரு நாளைக்கு நல்ல வேகமா போகும், ஒரு நாளைக்கு அப்படியே டவுன் ஆயிடும். இது ஏற்ற இறக்கமான தொழில் தான் அவங்களுக்கு அமையும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் பதினொன்னாம் அதிபதியாகவும் இருக்கார், பாதக அதிபதியாகவும் இருக்கார். அவர் போய் நாலாம் இடத்துல உட்காந்துட்டார். இப்ப இந்த காலகட்டங்கள் ஏதாவது நான் வீடு வாங்குறேன், சொத்து வாங்குறேன், இடம் வாங்குறேன், வண்டி வாகனம் வாங்குறேன் அப்படின்னு தயவு செஞ்சு ஆரம்பிக்க வேண்டாம். நான் வீட்டை புதுப்பிக்கிறேன் அப்படிங்கிற வேலையும் செய்ய வேண்டாம். சரிங்களா? வீடு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வேலையும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். அப்போ நம்ம சிம்பிளாக எதிர்பார்த்து பெரிய அளவில் போய் லாக் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கட்டாயம் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். நீங்கள் இந்த மாதத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய குலதெய்வம், இது ரெண்டையும் போயிட்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் ஒரு குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது இனிமே படிப்படியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகள் மாறும்போது பலன்கள் மாறுபடும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.